ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க ராம் பேசுறேன். இன்னைக்கு நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பர்சனை பத்தி பார்க்க போறோம். ஈழத்தமிழும் அமைய முதல் முதல்ல வாக்கெடுப்பு நடத்த கூறி போராட்டம் நடத்தினவர். ஆனா இன்னைக்கு சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, இவர் என்னடா அடிக்கடிக்க கூட்டணி மாறிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. நானே இவரை பத்தி படிச்சவருக்கு இவர் இப்படியாப்பட்டவரா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இந்த ரெண்டாயிரம் முற்பகுதியில வந்து இவரோட தீவிர ரசிகரா இவரோ பின்பற்றுறவங்க யங்ஸ்டர் அவ்வளவு பேர் இருந்திருக்காங்க. அவரை பத்தி நம்ம இன்னைக்கு டீட்டெயிலா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சல்யூட். திருநெல்வேலி மாவட்டம் கலிங்கப்பட்டி கிராமத்துல வந்து வையாபுரி மாரியம்மாள் தம்பதிக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாவது வருஷம் ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. அவர் தாங்க திரு வைகோ அவர்கள். Dravida Munnetra Kazhagam த்தோட முக்கிய உறுப்பினரான திரு வைகோ அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாவது வருஷம் பேரறிஞர் அண்ணா அவர் முன்னிலையில வந்து கோகுலே மன்றத்துல வந்து இந்திய எதிர்ப்புக்கான கருத்தரங்கம் நடக்குது. இதன் மூலமா இதுல பேசி முதல் முதல்ல வந்து திரு வைகோ அவர்கள் வந்து அரசியல்ல வந்து காலடி எடுத்து வைக்கிறாரு. திமுகவோட முக்கிய உறுப்பினரான இருந்த திரு வைகோ அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது வருஷம் வந்து திராவிட முன்னேற்ற கழக தலைவரான திரு கருணாநிதி அவர்களுக்கும் வைகோ அவர்களுக்கும் வந்து கருத்து முரண்பாடு மற்றும் பல சர்ச்சை வந்து ஏற்படுது இவங்க ரெண்டு பேருக்கும். இதுக்கப்புறமா Dravida Munnetra Kazhagam த்திலிருந்து திரு வைகோ அவர்கள் வந்து வெளியேற்றப்படுறாரு, அதாவது நீக்கப்படுறாரு. அதுக்கப்புறமா மறுமலர்ச்சி Dravida Munnetra Kazhagam ன்ற மதிமுக கட்சியை வந்து திரு வைகோ அவர்கள் வந்து தொடங்குறாரு. ஓகே, இதுக்கப்புறமா நம்ம வைகோ அவர்கள் வந்து வகித்த பதவிகளை பத்தி நம்ம பார்க்கலாம். மூணு முறை வந்து நாடாளுமன்றத்துல வந்து மாநிலங்களவையோட உறுப்பினர். அதுக்கப்புறமா இரண்டு முறை வந்து நாடாளுமன்றத்துல மக்களவையோட உறுப்பினர். இது மட்டும் இல்லாம தொடர்ச்சியா வந்து தமிழீழ புலிகளுக்கு வந்து ஆதரவாகவும், அதுக்கப்புறம் தொடர்ச்சியா வந்து தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஆதரவா பேசியதற்காகவும் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்னாவது வருஷம் வந்து திரு வைகோ அவர்கள் வந்து பொடா சட்டத்தின் கீழ் வந்து கைது செய்யப்படுறார். இது மூலயமா அவர் வந்து பத்தொன்பது மாசம், அதாவது கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேல வந்து அவர் வந்து சிறையிலேயே இருக்காரு திரு வைகோ அவர்கள். ரெண்டாயிரத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து ஈழத்துல நடந்த இனப்படுகொலைக்கெல்லாம் எப்படி எப்படியெல்லாம் நம்முடைய அரசு வந்து உதவியதுன்னு சொல்லிட்டு திரு வைகோ அவர்கள் வந்து ஒரு புத்தகமா குற்றம் சாட்டுகிறேன்ற புத்தகத்து மூலமா எழுதியிருக்காரு. இது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து அப்போதைய இருந்த நம்ம நாட்டோட பிரைம் மினிஸ்டரா இருந்தவர் வந்து வைகோக்கு அனுப்பிய கடிதத்தையும், அதே மாதிரி வைகோ அவர்கள் வந்து எழுதிய கடிதத்தையும் வந்து இந்த புத்தகத்துல வந்து அவர் வந்து அட்டாச் பண்ணியிருக்காரு. இதை வந்து திரு வைகோ அவர்கள் வந்து ஆங்கிலத்திலேயே மொழிபெயர்த்து வந்து ஐ அக்சசஸ் என்ற தலைப்புல வந்து வெளியிட்டிருக்காரு இந்த நூலை. தமிழகத்தோட முக்கியமான பிரச்சனையான ஈழத்தமிழ் பிரச்சனையா இருக்கட்டும் சரி, மீனவர் பிரச்சனையா இருக்கட்டும் சரி, ஸ்டெர்லைட் பிரச்சனையா இருக்கட்டும் சரி, இதெல்லாம் திரு வைகோ அவர்கள் வந்து கலந்துகிட்டு போராட்டம் நமக்காக வந்து நடத்தியிருக்காரு. சுற்றுச்சூழலை பாதுகாக்க கடுமையான போராடி அதுல வெற்றியும் கண்டவர் தான் திரு வைகோ அவர்கள்.
குளம், ஏரி, குட்டை மற்றும் தரிசு நிலங்களில் வளர்ந்திருக்க சீமை கருவேல மரங்களை வந்து அகற்றணும்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் வந்து தமிழக அரசோட முதன்மை செயலாளருக்கும் மற்றும் பிற செயலாளர்களுக்கும் வந்து திரு வைகோ அவர்கள் வந்து கடிதம் எழுதினார். ஆனா அதுக்கு வந்து தமிழக அரசு வந்து செவி சாய்க்காததுனால அதே வருஷம் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தோட மதுரை கிளையில வந்து திரு வழக்கு தொடுத்தார். இதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் நீதிபதிகள் செல்வம் மற்றும் கலையரசன் அவர்கள் அமர்வில் வந்து நடந்த விசாரணையில வந்து தமிழகத்துல இருக்க பதிமூணு தென் மாவட்டங்கள்ல இருக்க சீமை கருவேல மரங்களை வந்து உடனடியா அகற்றணும்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சியர்களுக்கு வந்து நீதிபதிகள் வந்து உத்தரவு பிறப்பித்தனர். இது மட்டும் இல்லாம மீத்தேன் எதிர்ப்பு போராட்டத்துக்காக தஞ்சாவூர் மாவட்டத்துல வந்து ஒவ்வொரு கிராமம் கிராமமா சென்று வந்து மீத்தேனுக்கு எதிராக வந்து இவர் வந்து பிரச்சாரம் மேற்கொண்டு மக்களை எல்லாம் ஒன்னா திரட்டி போராட்டம்லாம் நடத்திக்கிட்டு இருந்தாரு திரு வைகோ அவர்கள். இது மட்டும் இல்லாம காவேரி பிரச்சனை, நதிநீர் பிரச்சனைக்காக வந்து பத்தாயிரம் பேரை கிராம மக்களை திரட்டிக்கிட்டு காவேரி பூம்பட்டினத்துல இருந்து காவேரி கல்லணை வரைக்கும் வந்து பத்தாயிரம் பேரையும் திரட்டிக்கிட்டு நடைப்பயணமா மேற்கொண்டார் திரு வைகோ அவர்கள். இது மட்டும் இல்லாம ஸ்டெர்லைட் பிரச்சனைக்காக வந்து உலகத்திலே ரொம்ப பணக்காரர்ல ஒருவரான திரு ஸ்டெர்லைட் அதிபருக்கு எதிராக வந்து இவர் வந்து உச்ச நீதிமன்றத்திலேயே உயர் நீதிமன்றத்திலேயே வழக்கு தொடுத்து கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷம் வந்து இந்த வழக்கு வந்து நடைபெற்றிருந்தது திரு வைகோ அவர்களால். அதுக்கப்புறமா வைகோ அவர்களே வந்து இந்த ஸ்டெர்லைட் பிரச்சனைக்காக இவரையெல்லாம் போய் நேரடியா வந்து வாதிட்டு இருக்காரு, இந்த ஸ்டெர்லைட் ஆலையை வந்து மூடணும்னு சொல்லிட்டு. இது மட்டும் இல்லாம தனித்தமிழ் ஈழம் அமைப்பதற்காக வந்து உலக அரங்கல்ல முதல் முதல்ல வந்து வாக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லிட்டு திரு வைகோ அவர்கள் வந்து உலக அரங்கில வந்து கோரிக்கை வச்சார். இது மூலயமா ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் வந்து ஐநாவோட மனித உரிமைகள் ஆணையம் அந்த கூட்டம் வந்து நடைபெறும் போது இவர் வந்து ஜெனீவாவுக்கு வந்து போய் இந்த கூட்டத்துல வந்து பங்கேற்கவும் சென்றார் திரு வைகோ அவர்கள். இது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷம் நடந்த இறுதி யுத்தத்துல விடுதலை புலிகளுக்கு எதிரான அந்த இறுதி யுத்தத்துல வந்து மனித உரிமைகள் வந்து மீறப்பட்டதுன்னு சொல்லிட்டு ஐநா மனித உரிமை ஆணையத்துல வந்து இவர் வந்து ஐநாவோட மனித உரிமைகள் ஆணையத்துல வந்து ஒரு முழுமையான அறிக்கையை வந்து தாக்கல் செய்தார் மதிமுகவோட பொதுச் செயலாளரான திரு வைகோ அவர்கள். பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியாரால வந்து கவரப்பட்டு அரசியல்ல வந்தவர் தான் திரு வைகோ அவர்கள். இவருடைய மகனான திரு Durai Vaiko அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு. திரு வைகோ அவர்களுடைய திறமைக்கு வந்து இந்த வளர்ச்சி கண்டிப்பா போதாது. அவர் வந்து இன்னும் வந்து வளர்ந்திருக்கணும். அவர் அடைய வேண்டிய தூரம் வந்து இன்னும் எங்கேயோ இருக்கு. திரு Durai Vaiko அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்து வந்திருக்காரு. அதாவது தாய் எட்டு அடி பாஞ்சா வந்து குட்டி பதினாறு அடி பாயோன்னு சொல்லுவாங்க. திரு வைகோ அவர்கள் எட்டி பிடிக்காத உயரத்தை வந்து திரு Durai Vaiko அவர்கள் வந்து இன்னும் வந்து எட்டி பிடிப்பாரா? கண்டிப்பா வைகோ அவர்களோட திறமைக்கு வந்து இந்த இடம் போதாது. அவர் வளர்ச்சி இந்த வளர்ச்சியில இன்னும் எங்கேயோ வளர்ந்து போயிருக்கணும். ஒரு பார்லிமெண்ட் டைகர், அவரை மாதிரி பேச்சாற்றல் கொண்டவங்க தமிழ்நாட்டுல இருக்காங்கன்னு கே இருக்காங்களான்னு கேட்டா கண்டிப்பா அது வந்து ஒரு கேள்விக்குறி. Durai Vaiko அவர்களுடைய அரசியல் வாழ்க்கை எப்படி இருக்கும் நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட்ல. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சல்யூட்.